வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வாழ்த்து தெரிவித்துள்ளதற்கு பிரதமர் narendramodi நன்றி கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்தியா மற்றும் யுக்ரைன் இடையே இன்னும் நெருக்கமான உறவுகளை உருவாக்குவதற்கான பரஸ்பர உறுதிப்பாட்டை தாம் ஆழமாக மதிப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வாழ்த்து தெரிவித்துள்ளதற்கும் பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியா இஸ்ரேல் இடையேயான நட்புறவு தொடர்ந்து செழிக்கட்டும் என்று கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இந்த நல்லுறவை மேலும் வலுப்படுத்தவும், இரு நாட்டு மக்களுக்கு அமைதி, வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் உறவுகள் செழிக்கட்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் 7வது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடமான சதை வட்டலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற பிரார்த்தனை கூட்டத்திலும் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே தேசத்தின் நலனிற்காக தனது சொந்த வாழ்வை சமுதாயத்திற்கு அர்ப்பணித்தவர் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் என மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் இந்த நினைவு தினத்தில் இந்திய சமூகத்திற்கு அவர் அளித்த பங்களிப்புகளை பெருமையுடன் நினைவு கூர்வோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பார்சி சமூக மக்களின் புத்தாண்டான நவ்ரோஸ் தினத்தை முன்னிட்டு பார்சி மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பார்சி சமூக மக்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு அளித்து வரும் நீடித்த பங்களிப்புகள் குறித்து நாம் பெருமை கொள்வோம் என்று கூறியுள்ளார். இந்த ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கட்டும் என்றும் அனைவருக்கும் நவ்ரோஸ் வாழ்த்துகள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் narendramodi நாளை தொடங்கி வைக்கிறார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் 2ஆம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. தில்லியின் போக்குவரத்து நெரிசலை பன்மடங்கு குறைக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த 2 மாபெரும் நெடுஞ்சாலை திட்டங்களை நாளை நண்பகல் 12 மணியளவில் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்து உரையாற்றிருக்கிறார். மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் தலை சிறந்து விளங்கும் சாம்சங் நிறுவனம் இந்தியாவில் தனது தொழிற்சாலைகளை மேலும் விரிவுபடுத்த இருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சாம்சங் நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சாம்சங் நிறுவனம் தனது மேம்பட்ட தொழில்நுட்ப சாதனங்களின் உற்பத்தியை பாரதத்தில் தொடர்ந்து விரிவுபடுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த தென்கொரிய வெளியுறவு அமைச்சர் சோ ஹியூனுக்கு மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். புதுதில்லி வந்துள்ள தென்கொரிய வெளியுறவு அமைச்சருடன் அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு தென்கொரிய வெளியுறவு அமைச்சர் சோ ஹியூன் கடும் கண்டனம் தெரிவித்தார். இதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட அமைச்சர் ஜெய்சங்கர் தென்கொரியாவின் தேசிய சுதந்திர தினத்திற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ணரின் பிறப்பை குறிக்கும் ஜென்மாஷ்டமி விழா இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மதுரா மற்றும் பிருந்தாவனத்தில் உற்சாகம் கரை புரண்டோடியது. கிருஷ்ணரின் பிறப்பிடமான மதுராவில் உள்ள பாங்கே பிகாரி கோவில், பிரேம் மந்திர், இஸ்கான் கோவில் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி கோவில் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான கோவில்கள் அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வாரில் உள்ள சஷோதி பகுதியில் மீட்புப் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அப்பகுதியில் திடீரென மேக வெடிப்பு ஏற்பட்டு கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் ஏராளமான வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீட்புப் பணிகளில் விமானப்படை, இந்திய ராணுவம், காவல்துறை ஆகியவை ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பலத்த காயமடைந்த 52 பேர் ஜம்மு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். மேகவெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு பகுதிகளை நேரில் பார்வையிட்ட ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயம் உரிய நிவாரணம் அளிக்கப்படும் என்றும் சேதமடைந்த வீடுகள் புதிதாக கட்டித்தரப்படும் என்றும் உறுதியளித்தார். ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவும் திடீர் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சந்தித்து மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். திடீர் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் சுற்றியுள்ள யாத்ரீகர்கள் திரும்ப வசதியாக ஜம்மு காஷ்மீர் போக்குவரத்து துறை கட்டணமில்லா பேருந்துகளை இயக்கி வருகிறது. பாதிக்கப்பட்ட பகுதியில் ராணுவம், தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை மற்றும் உள்ளூர் நிர்வாகம் ஆகியவை இணைந்து மீட்புப் பணிகளை துரிதமாக மேற்கொண்டு வருகின்றன. அலாஸ்காவில் நடைபெற்ற அமெரிக்க ரஷ்ய அதிபர்களின் சந்திப்புக்கு இந்தியா வரவேற்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமைதியை நோக்கிய அவர்களது தலைமை மிகவும் பாராட்டத்தக்கது என்று தெரிவித்துள்ளது. உச்சி மாநாட்டில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை இந்தியா பாராட்டுவதாக தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கை மூலம் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும் என்று கூறியுள்ளது. யுக்ரைனில் நடைபெறும் மோதலுக்கு விரைவில் முடிவு காண உலகம் விரும்புகிறது என்றும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் 79வது சுதந்திர தின கொண்டாட்டத்தையொட்டி அமெரிக்காவின் சியாட்டிலில் உள்ள ஸ்பேஸ் நீடில் கண்காணிப்பு கோபுரத்தின் மீது இந்திய கொடி ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சியாட்டிலில் உள்ள இந்திய தூதர், சியாட்டில் மேயர் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள சியாட்டிலில் உள்ள ஒரு கண்காணிப்பு கோபுரம் ஸ்பேஸ் நீடில் ஆகும். நகரத்தின் ஒரு சின்னமாக கருதப்படும் இது சியாட்டிலின் அடையாளமாக கருதப்படுகிறது. லோயர் குயின் அனெக்ஸ் சுற்றுப்புறத்தில் அமைந்துள்ள இது 1962ஆம் ஆண்டு உலக கண்காட்சிக்காக சியாட்டில் மையத்தில் கட்டப்பட்டது. 605 அடி உயரத்தில் ஸ்பேஸ் நீடில் ஒரு காலத்தில் அமெரிக்காவின் மிசிசிப்பி ஆற்றின் மேற்கே உள்ள மிக உயரமான கட்டமைப்பாக இருந்தது. உடல்நலக்குறைவால் சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநருமான இல கணேசன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். அவருக்கு வயது 80. மறைந்த இல கணேசனின் உடலுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi அஞ்சலி செலுத்தினார். இல கணேசனின் மறைவால் தாம் மிகுந்த வேதனை அடைந்ததாகவும் இளம் வயதிலிருந்தே எளிமையுடனும் பணிவுடனும் தன்னலமற்ற சேவைகளுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்றும் கூறியுள்ளார். இலகணேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இன்று நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மாற்றுக் கொள்கைகள் கொண்ட இயக்கங்களில் உள்ள தலைவர்களிடத்திலும் மரியாதை பாராட்டியவர் இலகணேசன் என்றும் மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரிகம் பேணிக்காத்தவர் என்றும் கூறியுள்ளார். மறைந்த இலகணேசன் உடலுக்கு மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெஹ்வால், எல் முருகன் உள்ளிட்டோரும் மலரஞ்சலி செலுத்தினர். அப்போது பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சிறந்த இலக்கியவாதியும் பேச்சாளருமான இலகணேசன் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் உலகளவிற்கு கொண்டு செல்ல பாடுபட்டவர் என தெரிவித்தார்.
தமிழ் கலாச்சாரத்தை தமிழ் மொழிக்கு உலகளவில் எடுத்துக்கொண்டு செல்வதில் அவருடைய பங்கு ஒரு பெரிய பங்காக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நபரை நாம் இழந்திருக்கும் இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தினருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கும் அதேபோல் நாகாலாந்து மக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மறைந்த இலகணேசனின் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தங்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினரை இழந்துவிட்டதைப் போல உணர்வதாக பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். அவரது வழிகாட்டுதலால் கட்சியில் நல்ல தலைவர்களை பார்க்கிறோம் என்று கூறியுள்ள வானதி சீனிவாசன், தங்கள் கட்சி ஜனநாயகத்தின் மதிப்புகளை பின்பற்ற வேண்டும் என்று இலகணேசன் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார்.
ஜார்க்கண்ட் ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனும் மறைந்த இலகணேசன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அஇஅதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் மறைந்த இலகணேசனின் உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தினார். மறைந்த இலகணேசனின் உடல் தியாகராய நகரில் இருந்து ராணுவ மரியாதையுடன் பெசன்ட் நகர் மயானத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. பெசன்ட் நகர் மின்மயானத்தில் இலகணேசன் உடலுக்கு நாகாலாந்து முதலமைச்சர் நெப்யூ ரியோ, தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெஹ்வால், எல் முருகன், தமிழக அமைச்சர்கள் ரகுபதி, மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலரும் மலர் வளையம் வைத்து இறுதி மரியாதை செலுத்தினர். பின்னர் 42 துப்பாக்கி குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெற்றது. தேசிய கொடியை போர்த்தி இலகணேசனுக்கு முப்படை அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர். பின்னர் பெசன்ட் நகர் மின்மயானத்தில் இலகணேசனின் உடல் தகனம் செய்யப்பட்டது. இலகணேசனின் மறைவையொட்டி நாகாலாந்தில் 7 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. திரைப்பட உலகில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நடிகர் ரஜினிகாந்துக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், ரஜினிகாந்தின் பயணம் வரலாற்று சிறப்பு மிக்கது. அவரது நடிப்பில் பல்வேறு கதாபாத்திரங்கள் தலைமுறைகள் கடந்தும் மக்கள் மனங்களில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறியுள்ளார். வரும் காலங்களில் அவரது தொடர்ச்சியான வெற்றிக்கும் நல்ல ஆரோக்கியத்துக்கும் வாழ்த்துகிறேன் என பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கடுமையான வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வர்த்தகத்தை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் எழுதியுள்ள அந்த கடிதத்தில், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இரு நாடுகளுக்கும் பயனளிக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு மத்திய அரசு மேற்கொண்டுள்ள முயற்சிகளை தாம் பாராட்டுவதாகவும், தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கான மத்திய அரசு நிலைப்பாட்டை முழுமையாக ஆதரிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க சந்தையை தமிழ்நாடு அதிகமாக சார்ந்திருப்பதால் இறக்குமதி வரியின் தாக்கம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். வர்த்தகத்தை மீட்டெடுக்க மத்திய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பை அளிக்கும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். திண்டுக்கல், மதுரை, சென்னையில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்களில் 10 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றுள்ளது. திண்டுக்கல் அசோக் நகரில் உள்ள அவரது வீட்டில் இன்று காலை முதல் 4 அமலாக்கத்துறை அதிகாரிகள் வருகை தந்து சோதனை நடத்தினர். இதையடுத்து அங்கு CRPF வீரர்கள் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் அதே பகுதியில் இருக்கக்கூடிய வள்ளலார் நகர் என்ற பகுதியில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகள் இந்திரா வீட்டில் 6 அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அங்கும் CRPF வீரர்கள் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகனும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இதேபோல் சென்னையில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் குடியிருப்பில் உள்ள செந்தில்குமார் வீட்டிலும் சோதனை நடத்தினர்.
நடந்தாய் வாழி காவிரி திட்டத்திற்கு மத்திய அரசு முதற்கட்டமாக 11,500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து இன்று ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பின் போது விவசாய பொருட்களை பாதுகாக்க குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்ட காலத்திலும் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். புதுச்சேரி சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிரான்ஸ் நாட்டு ஆட்சியின் கீழ் இருந்து வந்த புதுச்சேரி இந்தியாவுடன் இணைவது தொடர்பாக புதுவை மாநில மக்கள் பிரதிநிதிகள் 178 பேரிடம் கருத்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. புதுவை இந்தியாவுடன் இணைந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை முறைப்படி ஏற்றுக்கொண்டது. கீழூர் நினைவிடத்தில் புதுச்சேரி சட்டமன்ற சபாநாயகர் ஆர். செல்வம் தேசிய கொடியை ஏற்றி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வில் சுதந்திர போராட்ட வீரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். சென்னை மெட்ரோ ரயிலில் நேற்று சுதந்திர தின விடுமுறை நாளில் 4,06,000 பயணிகள் பயணம் செய்து புதிய சாதனை படைத்துள்ளனர். சென்னை மாநகர போக்குவரத்து நெரிசலுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இரு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நாள்தோறும் சுமார் 3,25,000 பயணிகள் பயணம் செய்து வருகின்றனர். பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் பயணிகளின் கூட்டம் சென்னை மெட்ரோ ரயிலில் அலைமோதுகிறது. சென்னையில் விமானப்படை சாகசம் நிகழ்ந்த போது சுமார் 4 லட்சம் பேர் ஒரே நாளில் பயணம் செய்ததே மெட்ரோவின் சாதனையாக இருந்து வந்தது. இந்நிலையில் இந்த ஆண்டு சுதந்திர தின விடுமுறை கொண்டாட்டம் முந்தைய சாதனையை முறியடித்துள்ளது. சென்னை ஸ்ரீ தியாக பிரம்ம கானசபா சார்பில் ஸ்ரீ ஜெயந்தி இசை விழா இன்று தொடங்கியது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பாலாஜி விழாவை துவக்கி வைத்தார். கர்நாடக இசை வாய்ப்பாட்டு கலைஞர் பிருந்தா மாணிக்க வாசகன், வயலின் இசை கலைஞர் மைசூர் we Srikanth, மிருதங்க வித்வான் மேலக்காவேரி SK Balaji, பரதநாட்டிய கலைஞர் ராதிகா வைரவேலவன், நாடகத்துறை கலைஞர் லாவண்யா வேணுகோபால் ஆகியோருக்கு நிகழ்ச்சியில் வாணிகலா விருதினை நீதியரசர் வழங்கி கௌரவப்படுத்தினார். ஹம்சவர்தினி அமைப்பின் கௌரவ செயலர் சுந்தர், ஸ்ரீ தியாக பிரம்ம கானசபா தலைவர் டெக்கான் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். 15 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தினசரி வாய்ப்பாட்டு இசைக்கருவி கலைஞர்களின் கச்சேரிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த மாவட்ட ஊரக வளர்ச்சி அலுவலகம் அருகே திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திஷா குழு பார்வையாளர்கள் அமரும் கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். திஷா கூட்டத்திற்கு வரும் பார்வையாளர்கள் வசதிக்காக இந்த கட்டடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக சசிகாந்த் செந்தில் தெரிவித்தார். பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்த காரணத்தால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. தண்ணீர் வரத்து குறைந்ததை அடுத்து அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் அனுமதி அளிக்கப்பட்டது. இதனிடையே தொடர் விடுமுறை காரணமாக ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் இன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகம், ஆந்திரம், கேரளம் மற்றும் புதுவை உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். மிதமான நீர்வரத்து காரணமாக சுற்றுலா பயணிகள் பிரதான அருவி, சினி அருவி பகுதிகளில் குளித்து மகிழ்ந்தனர். மேலும் காவிரி ஆற்றில் பரிசல் பயணம் மேற்கொண்டு காவிரி ஆற்றின் இயற்கை அழகை கண்டுகளித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள தொண்டம்பாளையம் வேணுகோபால சுவாமி கோவில், கருட பகவான் ஆலயம் மற்றும் கிருஷ்ணர் கோவில்களில் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பு பூஜையுடன் தொடங்கியது. 3 கோவில்களின் முன்புறம் சுமார் 100 அடி உயரம் உள்ள மூங்கில் மரம் நட்டு வைத்து பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வேணுகோபால சுவாமி, கருட பகவான் மற்றும் கிருஷ்ணர் எழுந்தருளினர். மேளதாளம் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து உரியடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் ஆடி கிருத்திகை தினத்தை முன்னிட்டு முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா உடன் கார்த்திகை மண்டபத்திற்குள் எழுந்தருளினார். அங்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர் விடுமுறை தினம் என்பதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்தில் குவிந்தனர். நாகப்பட்டினம் இலங்கை இடையேயான சிவகங்கை கப்பல் சேவை தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்ற நிலையில் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இன்று துறைமுகம் வந்த பயணிகளுக்கு மணிமாலை அணிவித்து பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மும்மத பிரார்த்தனை நடைபெற்று குருமார்கள் கொடியசைத்து கப்பல் போக்குவரத்து சேவையை தொடங்கி வைத்தனர். இரண்டாம் ஆண்டு துவக்க விழா சலுகையாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை அளிக்கப்பட்டுள்ளதாக கப்பல் போக்குவரத்து நிறுவனம் தெரிவித்துள்ளது. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் மருதூரில் உள்ள சந்தான வேணுகோபால சுவாமி கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் உரியடி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். ஏராளமான கிருஷ்ண பக்தர்கள் உரியடி திருவிழாவில் கலந்து கொண்டு உரியடித்தனர். அரியலூரிலிருந்து சிமெண்ட் லோடு ஏற்றிக்கொண்டு சென்னை பல்லாவரத்திற்கு சென்று கொண்டிருந்த லாரி திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டி வரும்போது மயிலம் சாலையில் தடுப்பு கட்டையில் மோதி தீப்பிடித்து எரிந்தது. தீ மளமளவென பரவி அருகில் இருந்த கடைக்கும் பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திண்டிவனம் தீயணைப்புத் துறையினர் தீ மேலும் பரவாமல் கட்டுப்படுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு 108 லிட்டர் பால் கொண்டு சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்த சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டனர்.
கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆடிக்கிருத்திகை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்திலிருந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என பல்வேறு காவடிகளை சுமந்து 5 கிலோமீட்டர் வரை பாத யாத்திரையாக வந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பது குறித்த சைக்கிள் பேரணி உதகையில் நடைபெற்றது. உதகையில் உள்ள பள்ளிகளின் சார்பில் போதையில்லா மாநிலம் என்ற தலைப்பில் நடைபெற்ற சைக்கிள் பேரணியில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். உதகை தலைக்குந்தா பகுதியில் இருந்து தொடங்கிய சைக்கிள் பேரணி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக 8 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி தினமான இன்று திருச்சி பீமநகரில் உள்ள பிரசித்தி பெற்ற 200 ஆண்டுகள் பழமையான வேணுகோபால கிருஷ்ணன் கோவிலில் மூலவருக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பகவான் கிருஷ்ணர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வீடுகளில் கிருஷ்ணரை வரவேற்கும் விதமாக குழந்தை கிருஷ்ணரின் கால் பாதங்களை வரைந்தும் துதிப்பாடல்களை பாடியபடி சுவாமிக்கு பிடித்த பலகாரங்களை படையலிட்டும் பொதுமக்கள் வழிபாடு நடத்தினர். இதில் கிருஷ்ணர் ராதை வேடமிட்ட குழந்தைகளை அமர வைத்தும் நடனமாட வைத்தும் அழகு பார்த்தனர். திமுகவும் முதல்வரும் தோல்வி பயத்தில் துவண்டு காணப்படுவதாக பாஜக துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என்பதை தெரிந்து கொண்டுதான் ஏராளமான திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்து வருவதாக கூறினார். திமுக ஆட்சியை அகற்றுவதை நோக்கி பயணிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வேலூரை அடுத்த புதுவசூர் பகுதியில் தீர்த்தகிரி சுப்பிரமணியர் திருக்கோவிலில் அமைந்துள்ள தீர்த்தகிரி மலைக்குன்றின் மீது 92 அடி உயரத்தில் உலகின் மூன்றாவது மிக உயரமான முருகன் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இன்று ஆடி கிருத்திகை தினத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் காலை முதலே வருகை தந்து தரிசனம் செய்தனர். மழையையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகன் சிலை முன்பு குவிந்து அரோகரா அரோகரா என முழங்கி முருகனை வணங்கி வழிபட்டனர். தூத்துக்குடியில் உள்ள செயின்ட் தாமஸ் விளையாட்டு மைதானத்தில் சிலம்பம் சுழற்றுதல் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சாதனை நிகழ்ச்சியை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் 6 வயது முதல் 24 வயது வரையிலான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இதில் குழுவாக பிரிந்து பல்வேறு கால அளவுகளில் அதிகபட்சம் 10 மணி நேரம் வரை தொடர்ந்து சிலம்பம் சுழற்றி சாதனை படைத்தனர். மாணவர்களின் சாதனையை டிவைன் உலக சாதனை புத்தகம் சார்பில் அங்கீகரிக்கப்பட்டு சான்றிதழ் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது.
மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி புறப்பட்ட பயணிகள் ரயில் ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை கடந்து வந்தபோது வாலாந்தரவை ரயில்வே கேட் மூடப்படாமல் இருந்துள்ளது. இதை கண்டு சுதாரித்துக் கொண்ட ரயில் லோகோ பைலட் ரயிலை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி வந்து கேட்டை மூடும்படி கூறியுள்ளார். இதையடுத்து ரயில்வே கேட் மூடப்பட்டது. ரயில்வே கேட் மூடப்படாதது குறித்து கேட் கீப்பரிடம் கேட்டபோது தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக கேட்டை மூடவில்லை என தெரிவித்துள்ளார். ரயில் லோகோ பைலட்டின் சாதுரியத்தால் பெரும் விபத்து. முருகனின் அறுபடை வீடுகளில் 4ஆம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் ஆடி மாத கிருத்திகை தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதிகாலை நடை திறக்கப்பட்டதும் வைரவேலுடன் தங்க கவசம் அணிந்து மூலவர் சுவாமிநாத சுவாமி காட்சியளித்தார். உற்சவர் ஆறுமுக பெருமான் ருத்ராட்ச மாலை மற்றும் மலர் மாலைகள் அணிந்து வள்ளி தெய்வயானையுடன் அருள்பாலித்தார். முருகப்பெருமானை ஏராளமான பக்தர்கள் தரிசித்து வழிபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் பிரதாபராமபுரம் ஊராட்சியில் 4 வழி சாலை பணிக்காக சென்னேரியில் மண் குவாரி அமைக்கப்பட உள்ளது. குவாரி அமைப்பதால் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறும் என்று கூறி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். நேற்று காவல்துறை பாதுகாப்போடு மண் அள்ளும் பணி நடைபெற்றதால் சாலை மறியல் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு போராட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் வீடு புகுந்து கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் செருதூர் கிராமத்திலிருந்து பேரணியாக சென்று கிழக்கு கடற்கரை சாலையில் பிரதாபராமபுரம் கைகாட்டி பகுதியில் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வராததால் வேளாங்கண்ணியில் நாகை தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் கைது செய்யப்பட்டவர்கள் உடனடியாக விடுவிக்கப்படுவார்கள் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. இதையடுத்து 3 மணி நேரமாக நடைபெற்ற சாலை மறியல் போராட்டம் முடிவுக்கு வந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் அமைந்துள்ள முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெற்றன. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருக்கோலத்தில் வள்ளி தெய்வயானையுடன் திருமண கோலத்தில் முருகன் காட்சியளித்தார். இதில் சுற்றுவட்டார பல்வேறு கிராம பகுதிகளில் இருந்து பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்தி கடனை செலுத்தினர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் மாநில அளவிலான இறகு பந்தாட்ட போட்டி நடைபெற்று வருகிறது. மாநில தரவரிசை பட்டியலுக்கான இப்போட்டியில் தமிழகத்தின் சென்னை, கோவை, சேலம், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 1100 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். 15 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர், இரட்டையர், மகளிர் ஒற்றையர் மற்றும் இரட்டையர், கலப்பு இரட்டையர் ஆகிய பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இன்று துவங்கி நடைபெற்று வரும் இதன் இறுதிப் போட்டி வரும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகேயுள்ள காமநாயக்கன்பட்டியில் புகழ்பெற்ற புனித பரலோக மாதா பேராலயம் உள்ளது. இந்த பேராலயத்தில் தேம்பாவணி எழுதிய வீரமாமுனிவர் பங்கு தந்தையாக பணியாற்றியுள்ளார். ஆலயத்தின் விண்ணேற்பு திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து விழாவின் ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலி, நற்கருணை பவனி நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரடி திருப்பலி மற்றும் திருத்தேர் பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை உயர் மறை மாவட்ட ஆயர் அந்தோணி சாமி சவரிமுத்து தலைமையில் தேரடி திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஒரு தேரில் விண்ணரசி மாதா அன்னையும் மற்றொரு தேரில் பரலோக மாதா அன்னையும் வீற்றிருக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் திருத்தேர் பவனி நடைபெற்றது. தேர்பவனிக்கு பின்னால் 4 வீதிகளிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பிடு சேவை நடத்தினர். மேலும் ஆலய வளாகத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் கொடிக்கம்பத்தில் மஞ்சள் கயிறு கட்டி தங்களது வேண்டுகோளை கூறி பிரார்த்தனை செய்தனர்.
ஆடி கிருத்திகை தினத்தை முன்னிட்டு திருத்தணி முருகன் கோவிலில் 5 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சுவாமி தரிசனம் செய்வதற்காக நேற்றே குடும்பத்துடன் திருத்தணியில் உள்ள பக்தர்கள் தங்கும் விடுதியில் அமைச்சர் தங்கினார். தொடர்ந்து படிக்கட்டுகள் வழியாக வந்து சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவடியுடன் வரும் பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பக்தர்கள் வசதிக்காக மருத்துவ முகாம்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு கூறினார். பொதுமக்களிடம் பெறும் பட்டா மாறுதல், மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட மனுக்களுக்கு 45 நாட்களில் தீர்வு காணப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் நகராட்சி சமுதாய கழிப்பறை மற்றும் நகராட்சி நடுநிலைப்பள்ளி கூடுதல் கட்டிடம், புதிய நியாய விலை கடை உள்ளிட்டவைகளை திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்படும் மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்தார். உலக அளவில் புகழப்படும் பிரதமராக narendramodi திகழ்கிறார் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ராசிபுரம், குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி திருச்செங்கோட்டில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தூய்மை பணியாளர்களின் நியாயமான கோரிக்கையை ஏற்று பணி நிரந்தரம் உள்ளிட்டவற்றை செய்து கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பட்டப்படிப்பை முடித்து வெளி உலகிற்கு செல்லும் மாணவர்கள் நல்ல பண்புகள் மற்றும் நல்ல குணாதிசயங்களுடன் திகழ வேண்டும் என உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் கூறினார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் 40வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அவர் மொத்தம் 11,563 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய நீதிபதி மகாதேவன், கல்வியை மட்டுமல்லாமல் சமூக பொறுப்புணர்வையும் மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் உயர்கல்வியை முடித்த பின்பு வேலைக்கு எந்த துறைக்கு சென்றாலும் நேர்மையாகவும் திறமையாகவும் செயல்பட வேண்டும் என்றும் கூறினார்.
கன்னியாகுமரி மாவட்டம் அரபிக் கடலோரத்தில் கடியப்பட்டணம் கிராம மீனவர்கள் ஃபைபர் படகுகளில் சில தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி வந்தனர். மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் 120 மில்லிமீட்டர் அளவிற்கு மேல் உள்ள வலைகளை தான் பயன்படுத்த வேண்டும் என்று மீனவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட மீனவர்கள் கடியாப்பட்டணம் அரசு உத்தரவிட்ட வகையில் உள்ள வலைகளை மீன்பிடிக்க எடுத்துச் சென்றனர். இந்த நிலையில் அவர்களை அருகில் உள்ள கிராம மீனவர்கள் தடுத்ததால் மோதல் ஏற்பட்டு 2 மீனவர்கள் படுகாயமடைந்தனர். மேலும் பல மீனவர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. எனவே தாக்குதல் நடத்திய மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாகர்கோவிலில் மீன்வளத்துறை அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட கிராம மீனவர்கள் முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகை நாளான இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. விடுமுறை காரணமாக தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா மாநிலத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து விழா பூஜை, சிறுகால சந்தி பூஜை நடைபெற்றது. அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்ததால் பொது தரிசனம், சிறப்பு கட்டணம் உள்ளிட்ட அனைத்து தரிசன வழிகளிலும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். மின் இழுவை ரயில், படிப்பாதை, யானைப்பாதை வழிகளிலும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. கோகுலாஷ்டமி விழாவை முன்னிட்டு சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் இஸ்கான் கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மாஷ்டமி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால், பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் கிருஷ்ணரையும் ராதையையும் வழிபட்டனர். கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் ஆரத்தி எடுத்து பஜனை பாடல்கள் பாடியும் நடனமாடி பக்தர்கள் கொண்டாடி வருகிறார்கள். தீபாவளி பரிசா.
இத்துடன் இன்றைய செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு.